ஹாய் ஹலோ, நேற்றுக்கு நாங்கள் ட்ராமா போன வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. நேற்றுக்கு எங்கள் கூட எங்கள் அம்மாவும் வந்துட்டாங்க. எங்கள் அம்மா அவ்வளோதான், வேறு திங்கக்கிழமை கேரளா கிளம்பிடுவாங்க. நாங்களும் ஜாலியாக பேசிக்கிட்டு சந்தோஷமாக ஒரு டீயெல்லாம் குடிச்சிக்கிட்டு கிளம்பிட்டோம். நாங்கள் போன ட்ரிப்பு வரும்போது இந்த வழியில் தண்ணியே இல்லாமல் இருந்துச்சு. மழை பெஞ்சனால அவ்வளோ தண்ணி. அவனுக்கு ஒரு பிஸ்கட்டை வாங்கி போட்டுட்டு நாங்களும் டீ லேஸ்லாம் சாப்பிட்டுட்டு நேராக ஸ்பாட்டுக்கு தான் போகிறோம். அங்கே போய் தலையெல்லாம் சீவி சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிட்டு அதுக்கப்புறமா ரிஹர்சல் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. எங்கள் அம்மா இவனை இங்கேருந்து தூக்கிட்டு வந்துட்டாங்க. அப்புறம் அச்சு கொஞ்சம், நான் கொஞ்சம், எங்கள் அம்மா மடியில் வச்சு கொஞ்சம் ஒரே கூத்தாக இருந்துச்சு. எங்கள் அம்மாவுக்கு எங்கள் அச்சுக்கு டாகுன்னு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் ரிஹர்சல் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அச்சு அவள் டீ குடித்தாலும் இல்லையோ டாகுக்கு வாங்கி கொடுத்துட்டா. அப்புறமேட்டு எங்கள் அம்மா அதை வச்சு விளையாண்டுட்டே இருந்தாங்க. அப்புறம் அதை விட்டு பிரியறதுக்கு நேரம் வந்துச்சு. நாங்களும் ஸ்டேஜுக்கு வந்துட்டோம். மேக்கப் போட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். சாம்பார் சாதம் கொடுத்தாங்க. அதை சாப்பிட்டுட்டு அவ்வளோதான். இனிமேல் நாடகம் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். Tata, bye bye.